Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி வேறையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ கண்டிப்பாக பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் தைப்பூச தினமான இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறப்பு வாய்ந்தது. சிறப்பான சில அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முருகனுக்கு நடைபெறும் என்பதால் அதில் கலந்து கொண்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று காரியங்களில் வெற்றிகளை பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தடைகள் பெரும்பாலானவை விலகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. மேலும் ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்ந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ்ல இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானங்கள் திருப்தி தரக்கூடியதாக அமையும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சுற்றத்தார் மேல நீங்க அன்பு செலுத்துவீங்க, அவங்களும் உங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய யோகம் இருக்கு. உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் அண்டை வீட்டோர் என அனைவரும் உங்களிடம் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சியில் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் அமைப்பெறுவீங்க. சில கெஸ்ட் இன்னைக்கு விருந்தினர்கள் உங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசியல்வாதிகள் மூலமாக அவருடைய ஆதரவு மூலமாக நீங்கள் சில காரியங்களை சாதிக்க
யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சியான நல்ல பொழுதுகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு சிறப்பாக உங்களது நண்பர்கள் உறவினர்களோடு சேர்ந்து ஒன்றாக இணைந்து நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கு. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. ஆடம்பரமான செலவுகளை இன்னைக்கு குறைச்சிக்கோங்க. கால்நடைகள் யார் யார் வச்சிருக்கீங்களோ கொஞ்சம் நிதானமா உங்க கால்நடைகளிடம் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நிதானமாக உங்களது கால்நடை தொடர்பான விஷயங்களை நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. யார்கிட்டையும் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு தரும் நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல புதிய உயரத்தை நீங்கள் எட்டக்கூடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை தான் இருக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமா நீங்க செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு அவசியமான ஒன்றுங்க. பொறுமையான நடவடிக்கை மூலமாக கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல பலன்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான நல்ல மகிழ்ச்சிகள் உண்டு. அன்புக்குரியவர் அதிகமான மகிழ்ச்சிகளை இன்றைய தினம் உங்களுக்கு கொண்டு வருவார் என்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல சக்தி, நல்ல ஒரு தெம்பு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கான யோசனைகளை செயல்படுத்துவது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய யோசனைகளையும் இன்னைக்கு கன்சிடர் பண்ணி செயல்படுங்க. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம், இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் கலரையும் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு லாபகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் யார்கிட்டையும் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. உங்க நெருக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருடைய விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை மற்றும் நிதானம் உங்களுக்கு தேவை. அதிலும் யார் யாரெல்லாம் கால்நடைகள் வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரியான கால்நடைகள் சம்பந்தமான செயல்பாடுகளை கொஞ்சம் நிதானித்து செயல்படணுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆனா ஆடம்பரமான செலவுகளை மட்டும் செல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது, செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.